வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருச்செங்கோடு மல்லசமுத்திர ஒன்றியம் மேல்முகம் ஊராட்சி மேட்டுப்பாளையம் ஓம் சக்தி கோவில் அருகில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து காங்கிரஸ் சாலை, மங்களம் ஊராட்சி மங்களம் புதூர் பகுதியில் நியாய விலைக்கடை, கூத்தாநத்தம்பாளையம் ஊராட்சி அருந்ததியார் தெரு பகுதியில் காங்கிரீட் சாலை, பில்லாநத்தம் ஊராட்சி மாரியம்மன் கோவில் அருகில் முப்பதாயிரம் லிட்டர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைப்பதற்கான பூமி பூஜை நிகழ்வுகளில் கே எம் டி கே பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டார். திருச்செங்கோடு அரசு மருத்துவமனையில் புதிதாக கட்டப்பட்டு வரும் மருத்துவமனை கட்டிடத்தின் முதல் தளத்தில் போடப்பட்டு வரும் காங்கிரீட் பணியை K M D K M L A அவர்கள் நேரில் ஆய்வு செய்தார். ஈரோடு மாவட்டம் பெருந்துறை விஜயமங்கலம் டோல்கேட் அருகில் பிப்ரவரி நான்காம் தேதி நடக்கின்ற கொங்கு மண்டல எழுச்சி மாநாடு முன்னிட்டு மாநாடு திடலில் நடைபெற்று வரும் பணிகளை K M D K M L A அவர்கள் மாநாடு குழு உறுப்பினர்களுடன் நேரில் பார்வையிட்டார். கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி திருப்பூர் மேற்கு மாவட்டம் சார்பில் பழனி பாத யாத்திரை பக்தர்களுக்கு தொப்பம்பட்டி கந்தப்ப கவுண்டன் வலசில் பதினைந்தாம் ஆண்டு நீர்மோர் பந்தல் மாவட்ட செயலாளர் ராஜேந்திரன் மற்றும் ஐ டி விங் பாலு ஆகியோர் திறந்து வைத்தார். கோவை ஐம்பத்தி நாலாவது வார்டுக்குட்பட்ட தாமோதரசாமி லே அவுட் பகுதியில் மழைநீர் வடிகால் தூர்வாரும் பணிக்கு பூமி பூஜை K M D K ward councillor Bhagyam Dhanapal தலைமையில் நடைபெற்றது. கே எம் டி கே Salem மத்திய மாவட்டம் பகுதியில் நடைபெற்ற தீரன் வள்ளிக்கும்மி அரங்கேற்ற விழாவில் மாநில துணை பொதுச் செயலாளர் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் ஏ கே பி சின்ராஜ் அவர்கள், மாநில பொருளாளர் கே கே சி பாலு மற்றும் மாவட்ட செயலாளர்கள் ரத்னவேல் கலந்து கொண்டனர். மகாராஷ்டிரா மாநிலம் மாரத்வாடா பகுதியில் கடந்த ஆண்டு ஆயிரத்தி எண்பத்தி எட்டு விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டதாக ஆய்வறிக்கையில் தகவல். தைப்பூசம் குடியரசு தின தொடர் விடுமுறையை முன்னிட்டு சென்னை உள்ளிட்ட ஊர்களிலிருந்து முக்கிய இடங்களுக்கு நாளையும் நாளை மறுநாளும் நானூற்றி ஐந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கம். நாடாளுமன்றம் போல சட்டமன்ற நடவடிக்கைகள் அனைத்தையும் நேரலை செய்வதில் என்ன பிரச்சனை என உயர்நீதிமன்றம் கேள்வி. அயோத்தி ராமர் கோவில் விழா தம்மை பொறுத்தவரை ஆன்மீக நிகழ்வுதான். ராமர் கோவிலை திறந்தவுடன் முதலில் பார்த்த நூத்தி ஐம்பது பேரில் தாமும் ஒருவர் என்பதில் மகிழ்ச்சி. நடிகர் ரஜினிகாந்த்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.